வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். சூப்பராக பாருங்கள். நான் வந்து சாதம் சாப்பிட மாட்டேன், அரிசி சாதம்னு சொன்னேன். கருப்பரிசி கஞ்சி குடிப்பேனே. உடனே எங்கள் மாமா ஒய்ஃபு சாமரிசி சாதம் செஞ்சு வச்சுருக்கா. அப்படி சரி, கருப்பரிசி இல்லை, நீ சாமரிசி சாதம் சாப்பிடு. சாமரிசி சாப்பிட்லாம். நினச்சி பார்க்காத ஒரு சாப்பாடு எனக்கு. சாமரிசி ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்ருக்கேன். சாமரிசி சாப்பாடு கருப்பரிசிக்கு சமந்தான். இது கிலோ 100 ரூபாய், 150 ரூபாயோ சாமரிசியும். செம்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க. சாம்பார் தக்காளி போட்டு காயெல்லாம் போட்டு சாம்பார். வாங்க சூப்பராக மதியம் லஞ்சு சாப்பிட்லாம். சாமரிசி சாதம் சாம்பார். இதுக்கு வந்து சாம்பார் நல்லா மேட்ச் ஆகும். இதே காலையில் டிஃபன் கூட பொங்கல் மாதிரி செய்யலாம், கிச்சடி செய்யலாம். பொங்கல் விட கிச்சடி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும் சாமரிசியில். அது ஒரு வீடியோ போடுறேன், சாமரிசி இருக்குது. வாங்க மதியம் லஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம்.